இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் இருந்து கேட்கும்போது உங்களுக்குண்டான நெருக்கங்களை எல்லாம், உங்களுக்கு எதிரடையாய் வரக்கூடிய சத்துருவின் கிரியைகளை எல்லாம், உங்களுக்கு முன்பாக நிற்கக்கூடிய சவால்களை எல்லாம் முறியடிக்கக்கூடிய பலனையும் கிருபையையும் தாலந்துகளையும் உங்களுக்கு அவர் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு, ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டுத்தான் இருக்கிறேன், இந்த வார்த்தை எனக்குரியது தான் ஆண்டவரே, நான் நெருக்கத்தில் உம்முடைய சமூகத்தில் அழுது விழித்த நாட்கள் உண்டு ஆண்டவரே, ஆனாலும் நீர் என்னை தப்புவித்து பாதுகாத்து என்னை அரவணைத்து கொண்டு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறீரே என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு அவருடைய சமூகத்தில் விழுந்து கேட்கிறீர்களோ அத்தனை குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்தை நான் மாற்றுவேன், உன் வியாதியை நான் மாற்றுவேன், உன் கடன் பாரத்தை நான் மாற்றுவேன், பிசாசின் கிரியையை மாற்றுவேன், உன் குடும்பத்தில் போராடுகிற அந்த பிரச்சனையை நான் மாற்றுவேன், உன் பிள்ளையின் காரியத்தில் இருக்கக்கூடிய கேடுகளை நான் மாற்றுவேன், உன் புருஷனை நான் மாற்றி தருவேன், உன் மனைவியை நான் மாற்றி தருவேன், உன் குடும்பத்தில் ஆசீர்வாதங்களை தருவேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார்.